29வது வயதில் ரஷீத் என்னை தலாக் சொன்னபோது என் உலகம் அந்த வீட்டின் 4 சுவர்களுக்குள் ஸ்தம்பித்துப் போனது. அந்த உறைந்து போன கணத்தில் வெளியே பெரியவர்கள் எங்கள் விஷயத்திற்கு ஒரு முடிவெழுதிக் கொண்டிருந்தார்கள். என் திருமணத்திற்கு முன்னின்ற என் சித்தப்பாதான் இதற்கும் தலைமை தாங்கினார். அப்பா எதுவும் பேசாமல் தளர்ந்த காலடிகளுடன் வராண்டாவில் இருந்த சாய்வு நாற்காலியில் வெறுமையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய நெஞ்சில் எரிந்த தீயை என்னால் உணர முடிந்தது. உள்ளறைகளிலிருந்து எழுந்த ரகசிய பேச்சுகளுக்கும் பரிதாபம் நிறைந்த பார்வைகளுக்கும் பதில் சொல்லிச் சொல்லி அம்மா சோர்ந்து போயிருக்க வேண்டும். எப்போதோ ஒருமுறை அம்மாவின் விம்மல் சத்தம் மெல்லிய கோடாக சுவர்களுக்கு நடுவிலிருந்து என் காதை வந்தடைந்தது. ஒரு குழந்தையை கொடுக்க முடியாது என்று தெரிந்த நாளில்தான் என் வாழ்க்கையின் நிறங்கள் மங்கத் தொடங்கின. ஃபாத்திமாவுடன் ஒத்துப்போக முடியவில்லை. அதுதான் ரஷீத் சொன்ன காரணம். எனக்கு நினைவிருக்கிறது, ஒரு முறை நாங்கள் கடற்கரையில் அமர்ந்திருந்தபோது ரஷீத் என் மடியில் தலை வைத்துச் சொன்னான், நமக்கு ஒரு மகள் வேண்டும் பாத்திமா. உன்னுடைய அதே கண்கள் கொண்ட ஒரு மகள். அவளுக்கு நாம் அமலா என்று பெயர் வைக்கலாம். அந்த கனவுகள்தான் டாக்டரின் அறையில் ஒரே ஒரு வார்த்தையில் கருகிப் போயின. நேசிக்கத் தொடங்கிய, ஆனாசைப்படத் தொடங்கிய வாழ்க்கை எல்லாம் கைவிட்டு போகும்போது நெஞ்சுக்குள் ஒரு பாரம் வந்து அழுத்துவது போல இருந்தது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேண்டி என்று என் கைகளை பற்றிக் கொண்டு ரஷீத் சொன்ன வார்த்தைகளை நான் முழுவதுமாக நம்பியிருந்தேன். ஆனால் ஒன்றாக வாழத் தொடங்கும் போதுதானே மனிதர்களைப் பற்றி உண்மையாக புரியும். உறவினர்களின் குத்தல் பேச்சுகளுக்கு நடுவில் எனக்கு ஆறுதலாக இருந்தது ரஷீத்தான். ஆனால் மெல்ல மெல்ல அந்த ஆறுதலும் இல்லாமல் போனது. வீட்டாரின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு முன்னால் அவன் தோற்றுப்போனான். அந்த நாட்களில் நான் வெளியே எங்கும் செல்லவில்லை. ஜன்னல் கம்பிகளுக்குள்ளிருந்து பார்க்கும்போது வெளியே வாழ்க்கை சாதாரணமாக ஓடிக்கொண்டிருந்தது. குழந்தைகள் பள்ளிக்குச் செல்கிறார்கள், மக்கள் வேலைக்குச் செல்கிறார்களானால் என் அறையின் நேரம் மட்டும் நின்று போயிருந்தது. விவாகரத்தானவள் என்ற முத்திரை நெற்றியில் ஒட்டப்பட்டால் இந்த உலகின் பார்வையில் நாங்கள் ஏதோ வேறு விதமான உயிரினங்கள். சிலருடைய பார்வையில் பரிதாபம் இருந்தது, வேறு சிலருடைய பார்வைகளில் காமம் தெரிந்தது. அவளிடம் ஏதோ கோளாறு இருக்கிறது, அதனால்தான் ரஷீத் அவளை விட்டுவிட்டு போய்விட்டான். யாரோ சிலரின் முணுமுணுப்புகள் என் இதயத்தில் தீயை அள்ளி போட்டன. விவாகரத்து செய்யப்பட்டவளாக இருந்தாலும் நானும் ஒரு பெண்தான், ஒரு குழந்தையின் முகத்தை பார்க்க அம்மா என்ற அழைப்பை கேட்க ஆசைப்படுபவள்தான் என்பதை அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அதிகம் தாமதிக்காமல் நான் அறிந்தேன், ரஷீத்திற்கு வேறு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் ஒரு பாரமாகி விடுவேனோ என்ற பயம் என்னை அரித்து தின்னத் தொடங்கியது. இனி இவளுக்கு ஏதாவது குறையுள்ள மாப்பிள்ளைதான் கிடைக்கும். சித்தப்பாவின் வார்த்தைகள் என் கடைசி நம்பிக்கையின் சிறகுகளையும் அறுத்தன. இறைவன் என்னை ஒரு பெரிய சோதனைக் கடலில் தள்ளியிருக்கிறான். ஆனால் அம்மாவின் வார்த்தைகள் எனக்கு நிழலாகின. எல்லாம் நல்லதுக்குத்தான் மகளே. என் மகள் இறைவனின் அருளை சந்தேகப்படாதே. அதன் பிறகு நான் பிரார்த்தனைகளில் தஞ்சம் புகுந்தேன். திக்ருகளில் மூழ்கினேன். அப்போதுதான் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கைக்குள் என் இறைவன் என்னை கைப்பிடித்து அழைத்துச் சென்றான். சித்தப்பாதான் அந்த வரனையும் கொண்டு வந்தார். நகரத்தில் சிறியதாக வியாபாரம் செய்யும் நாசர் அண்ணா. 6 வயது ஆயிஷாவுக்கும் 4 வயது பிலாலுக்கும் தந்தை. ஒரு வருடத்திற்கு முன்பு புற்றுநோய் வந்து அவருடைய மனைவி ஜைனப் இறந்து போயிருந்தார். அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு ஓர் அம்மா தேவைப்பட்டாள். குழந்தைகள் பிறக்காது என்று விதிக்கப்பட்ட என் வாழ்க்கையில் இறைவன் 2 செல்ல குழந்தைகளை தந்திருக்கிறான். பாட்டி எப்போதுமே சொல்வார், அல்லாஹ்வின் முடிவுகள் அற்புதமானது என்று. அதை நான் இன்று உணர்கிறேன். நாசர் அண்ணாவோடு நடந்த நிக்காஹ் மிகவும் எளிமையாக இருந்தது. அவருடைய வீட்டிற்குள் நான் காலெடுத்து வைத்தபோது அந்த குழந்தைகளின் கண்களில் ஓர் அந்நிய தன்மையை நான் கண்டேன். சின்ன மகன் பிலால் நான் கொடுத்த பலகாரங்களை என் முகத்தில் விட்டெறிந்தான். மகள் ஆயிஷா என்னை பார்க்காதது போல் நடந்து கொண்டாள். ஒருநாள் அவள் தன் அம்மா ஜைனப்பின் புகைப்படத்தை கட்டியணைத்து அழுவதைக் கண்டேன். அவளை ஆறுதல் படுத்த சென்ற என்னை அவள் தள்ளிவிட்டாள். என் அம்மாவை தொடாதே என்று கத்தினாள். நான் ஒன்றும் பேசாமல் அவள் அழுது உறங்கும் வரை அந்த அறையின் வாசலிலேயே காத்திருந்தேன். அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஜைனப்பின் நினைவுகள் இருந்தன. நான் எதையும் மாற்ற முயற்சிக்கவில்லை. பதிலாக அந்த நினைவுகளை மதித்துக் கொண்டே என் அன்பினால் அந்த வீட்டை நிரப்ப முயன்றேன். நாசர் அண்ணா மிகவும் அன்பான மனிதர். ஃபாத்திமா மன்னித்துக்கொள், அவர்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு என்று என்னிடம் சொல்வார். ஒரு புன்னகையை கூட தராத அந்த குழந்தைகளுக்கு ஒருமுறை ஒன்றாக காய்ச்சல் வந்த நாளில்தான் நான் அவர்களின் இதயத்திற்குள் நடந்து சென்றேன். 2 பேருக்கும் கடுமையான காய்ச்சல். நாசர் அண்ணாவே பயந்து விட்டார். ஆனால் நான் அவர்களின் அருகிலிருந்து நகரவே இல்லை. இரவுகளில் தூங்காமல் அவர்களை பார்த்து கொண்டேன். நீங்க பயப்படாதீங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒன்றும் வராது என்று நான் சொன்னபோது நம்முடைய பிள்ளைகள் என்ற வார்த்தையை கேட்டு அந்த மனிதரின் கண்கள் கலங்கியதை நான் கண்டேன். ஓர் இரவு காய்ச்சல் குறைந்து அவர்கள் உறக்கத்தில் இருந்தபோது தண்ணீர் குடிக்க நான் எழுந்தேன். அப்போதுதான் பின்னாலிருந்து ஒரு மெல்லிய அழைப்பு கேட்டது. அம்மா.
நான் அப்படியே உறைந்து நின்றேன். திரும்பி பார்த்தபோது மகள் ஆயிஷா என்னை பார்த்து கொண்டிருந்தாள். முதன்முறையாக அவள் என்னை அம்மா என்று அழைத்திருக்கிறாள். என் வாழ்வில் ஒருபோதும் கேட்க மாட்டேன் என்று நினைத்த அழைப்பு. யா அல்லாஹ்! என்னால் என் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் அங்கேயே நின்று கொண்டு முகத்தை மூடி அழுதேன். அந்த ஓர் அழைப்பில் என் காத்திருப்புகளும் வலிகளும் கரைந்து போவதை நான் உணர்ந்தேன். அம்மா அழாதே, இங்கே எங்களுக்கு நடுவில் வந்து படுத்துக்கோ. அதை கேட்டதும் நான் ஓடிச் சென்று அவர்களை என் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டேன். தூக்க கலக்கத்துடன் பிலாலும் என் கழுத்தை கட்டிக்கொண்டான். நான் இப்போது ஓர் அம்மாவாகிவிட்டேன். நான் அனுபவித்த வலிகளுக்கும் தனிமைக்கும் இறைவன் எனக்கு தந்த பரிசுகள் இவர்கள். வேறு வயிற்றில் பிறந்திருந்தாலும் ஆயிஷாவும் பிலாலும் என்னுடையவர்கள். என்னுடைய பிள்ளைகள் மட்டும். அதற்குப் பிறகு அந்த வீடு அன்பால் நிறைந்தது. ஆயிஷா பள்ளியில் நடந்த விஷயங்களை ஓடிவந்து என்னிடம் சொல்ல ஆரம்பித்தாள். பிலாலின் சின்ன சின்ன ஓவியங்களில் எனக்கென ஓர் இடம் இருந்தது. ஒரு நாள் ஜைனப்பின் தங்கை ஜமீலா வீட்டிற்கு வந்திருந்தாள். அவளால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் அக்காவைப் போல யாரும் ஆக முடியாது என்று என்னிடம் சொன்னாள். நான் புன்னகை மட்டுமே செய்தேன். அன்று மாலையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது பிலால் கீழே விழுந்துவிட்டான். அவனை வாரி எடுத்து காயத்தை துடைத்துவிட்டு என்னிடம் ஜமீலா காதில் விழும்படி ஆயிஷா சொன்னாள், எனக்கு 2 அம்மாக்கள் இருக்கிறார்கள். ஒருவர் வானத்திலிருந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னொருவர் இங்கே எங்களுடன் இருக்கிறார். ஜமீலாவின் கண்கள் கலங்குவதை நான் கண்டேன். ஒரு நாள் சந்தையில் வைத்து நான் ரஷீத்தை பார்த்தேன். கூடவே நிறைமாத கர்ப்பிணியாக அவனுடைய புதிய மனைவியும் இருந்தாள். ஒரு கணம் என் இதயம் பதறியது. உண்மைதானானால் என் கையை பிடித்திருந்த பிலாலின் முகத்தை பார்த்தபோது அந்த பதற்றம் ஒரு புன்னகையாக மாறியது. என்னை பார்த்ததும் ரஷீத்தின் முகம் வெளிறிப் போனது. நான் அவனை பார்த்து புன்னகைத்துவிட்டு என் மகனுடன் நடந்து சென்றேன். என் உலகம் இப்போது இதுதான் என்று சொல்லாமல் சொல்வது போல இருந்தது அந்த புன்னகை. இன்று ஆயிஷாவின் பிறந்த நாள். அறையை அலங்கரிக்கும்போது நாசர் அண்ணா என் அருகில் வந்து நின்றார். என் கைகளை பிடித்துக்கொண்டு அவர் சொன்னார், பாத்திமா, இந்த வீட்டுக்கு மீண்டும் உயிரை கொடுத்தது நீதான். என் பிள்ளைகளுக்கு அவர்களின் அம்மாவை திருப்பிக் கொடுத்ததும் நீதான். கேக் வெட்டும்போது ஆயிஷாவும் பிலாலும் என் இருபுறமும் ஒட்டிக்கொண்டு நின்றார்கள். அம்மாவுக்கு என்று சொல்லி ஆயிஷா முதல் துண்டை என் வாயில் ஊட்டினாள். அந்த கணத்தில் என் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. இது சந்தோஷத்தின் கண்ணீர். துன்ப கடலிலிருந்து இறைவன் என்னை கைப்பிடித்து கொண்டு வந்து சேர்த்த சந்தோஷத்தின் கரை இது. இதை எழுதும்போது என் மடியில் என் மகன் பிலால் இருக்கிறான். அருகிலேயே என் மகள் ஆயிஷாவும் இருக்கிறாள். இந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கிறீர்களா? அப்படியென்றால் உங்களுக்குள் இருக்கும் நல்ல இதயத்தை நான் திருச்சறிகிறேன்.
இறைவா, உனக்கே எல்லா புகழும். ஒன்றுமில்லாமல் இருந்த என் வாழ்க்கை, இழப்புகளில் மூழ்கிப் போயிருந்த என் உலகம் இன்று கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவு சந்தோஷத்தில் இருக்கிறது. அந்த சந்தோஷத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. என் இந்த வாழ்க்கையை வாசித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் இதயத்திலிருந்து நிறைந்த அன்பு. ஜெய தோல்விகளும் விதியும் எல்லாம்.